Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செடி வந்து கயிறு கட்டுறது வந்து எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கிட்ட காட்டுங்க அப்படின்னு. பாருங்கள், செடி வந்து இப்படி தாங்க பின்னல் போடணும். பெரிய வந்து குச்சி இருக்குது இல்லையா, பெரிய குச்சி எது இருக்கோ அதில் வந்து முடிச்சு வந்து பாருங்கள். இது வந்து சின்ன செடிங்களுக்கு வந்து 2 இல்லை 3 வந்து பின்னல் வரும். இதே வந்து பெரிய செடிங்களுக்கு வந்து 4லேருந்து 5 பின்னல் வரும். ஸோ வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒவ்வொரு செடிக்கும் வந்து பின்னல் போட்டு கயிறு வந்து எப்போவுமே கீழே கட்டக்கூடாது, மேலே தான் கட்டணுங்க. மேலே சேர்த்தாப்பு கட்டினா மட்டும்தான் செடி வந்து சாயாமல் இருக்கும், கயிறு வந்து பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி முடிச்சு போட்டு கட்டினோம்னாவே கயிறு வந்து பிரியாதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பின்னல் போட்டு கட்டினீங்க அப்படின்னா செடி வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். பூ பறிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது வந்து பின்னல் எப்படி இருக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணலான்றதுக்காக தான். பாருங்கள், ஒரு செடி சின்ன செடிங்களுக்கு வந்து 3 பின்னல் வருங்க, பெரிய செடிங்களுக்கு வந்து 4 வருங்க. பாருங்கள் எப்படி பின்னல் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் கயிறு போட்டு கட்டணும். ஸோ நிறைய பேர் வந்து கிட்ட காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க, அதனால தான் இதோட அப்டேட்டு. ஸோ ஷார்ட்டாக ஒரு சின்ன வீடியோ பாருங்கள், கயிறு போட்டு கட்டியாச்சா. அடுத்து வந்து இது வந்து எப்போ வந்து கட்டலாம் அப்படின்னா ஒரு வருஷத்துலேருந்தே செடி கட்டலாம். நாங்கள் வந்து ஒரு வருஷத்துலேயே கட்ட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இப்படி தான் பின்னல் போட்டு கட்டியிருக்கோம். இது வந்து செடிங்களுக்கு வந்து 3லேருந்து 4 பின்னல் வருதுங்க பெரிய செடிங்களுக்கு. சின்ன செடிங்களுக்கு பாருங்கள் கிட்ட காட்டணும் அப்போ தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். ஸோ அதனால தான் ஒரு 2-3 கிளையில சேர்த்து பெரிய குச்சியாக இருந்துச்சுன்னா அதில் சேர்த்து நம்ம முடிச்சு போட்டோம் அப்படின்னா கழட்டவே கழட்டாது. செடி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் கயிறு எப்போ வந்து கழட்டிட்டு புதுசாக கயிறு கட்டுறேங்க அப்படின்றத நான் அப்டேட் பண்ணுறேங்க. அப்புறமா வந்து துளிர் விடுறது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். உரம் போட்டு தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, தண்ணி விட்டதை வந்து பாருங்கள் எப்படி துளிர் விட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து கயிறு கட்டுறது சரி கிட்ட காட்டல எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால தான் செடி வந்து பின்னல் வந்து போடுறது வந்து ஒரு 2-3 கிளை வந்து சேர்த்து சேர்த்து வந்து பின்னல் சேர்த்து போடணுங்க. ஸோ அதனால தான் ஷார்ட்டாக சின்ன வீடியோ. ஸோ பாருங்கள் எப்படி துளிர் இருக்குது பாருங்கள். துளிர் மருந்து அடிக்கிறது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் வந்து எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து சீரீஸ் மூலிமா கொடுக்கலான்ட்டு இருக்கேன். சீரீஸ் 1 2 3 அப்படின்ட்டு. சீரீஸ் 1 வந்து கட் பண்ணுறது, அப்புறமா வந்து துளிர் விடுறது, மருந்து அடிக்கிறது, அப்புறமா வந்து களை மருந்து அடிக்கிறது, அப்புறமா வந்து உரம் போடுறது, தண்ணி விடுறது, அப்புறமா பூ பறிக்கிறது, அதோட பில் வந்து லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு 6 வீடியோஸ், 6லேருந்து 7 வீடியோஸ் வந்து அப்டேட்டடாக உங்களுக்கு வேணுமா இல்லையா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து இந்த மாதிரி நார்மலாக அப்பப்போ கொடுக்குற வீடியோஸே போதுமா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank.